Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? பகுதி இ வந்து பார்த்துட்ருக்கோம். நம்ம வந்து தமிழ் அறிஞர்கள் பார்த்தாச்சு, மரபு கவிதை பார்த்தாச்சு, புது கவிதை பார்த்தாச்சு. மூணு டாபிக் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழில் கடித இலக்கியம் மூ அவர்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? மூவா ஆனந்தரங்கன் பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த டாபிக் வந்து நமக்கு ஃபினிஷ் ஆயிரும். சரிங்களா? மு வரதாசனார் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வரைக்குமே பதினாறு கேள்விகள் வந்து இருக்காங்க. இந்த பதினாறு கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸ்கூல் புக்கில் மூவா பற்றி கொடுத்துருக்க மாட்டாங்க, நீங்கள் தான் சர்ச் பண்ணி வந்து படிச்சுக்கணும். சரிங்களா? இவர் நிறைய லைன்ஸ் தான் வந்து சொல்லியிருப்பார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று செம்மொழியை போற்று, தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. சொன்னபடி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏலானோ ஏல் ஏலா ஏராளம் அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் வந்து சொல்லியிருப்பாரு. ஆட்சி மொழி என்றால் அது சட்டசபை முதல் நீதிமன்ற வரையில் தமிழ் வழங்க வேண்டும் சொல்லி சொல்லியிருப்பாரு. ஏழை என்றும் அடிமை என்றும் இல்லை என்று பாரதி கண்ட கனவை போற்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. மொழி வரலா மொழி வரலாறுனாலே நீங்கள் மூவா வந்து போட்டுருவீங்க. மொழி வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கனாலே நீங்கள் மூ அவர்கள் வந்து போட்டுருவீங்க. மூவா பற்றி ஸ்கூல் புக்கில் இருக்காது. So extra information previous year questions plus மூவா பற்றி எங்கே கொடுத்துருக்காங்களோ அதை வந்து நீங்கள் யூடியூப்பில் போட்டு சர்ச் பண்ணி படித்து வச்சுக்கோங்க. சரி, நான் அந்த பதினாறு கேள்விகள் என்ன அப்படின்னு சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட் போட்டேன். தலைமை உன்னை தேடி கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடி கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் அறிஞர் யாருன்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூ அவர்கள் தான், மு வரதாசனார். ஓகேங்களா? அடுத்தது பேசப்படுவதும் கேட்கப்படுவதும் உண்மையான மொழி அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு வரதாசனார் தான். பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் சிக்ஸ்த்தில் ஒரு டாபிக் இருக்கும், அந்த டாபிக்ல இது வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டுமென விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதுறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு தான். அறிஞர் அண்ணாவும் பொங்கல் புது நாளில் கடிதம் எழுதியிருப்பார். இவர் தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் இருக்க வேண்டும் என விரும்பி யாருக்கு மூவா கடிதம் எழுதினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து கடிதம் எழுதுறாரு. தொண்டுக்கு மிந்து தலைமைக்கு பிந்து என்பதன் உன் நெறியாக இருக்கட்டும். இவர் ஃபுல்லாகவே என்ன சொல்லியிருப்பாருன்னா லைன்ஸாக தான் மூவா பற்றி வரும். ஸோ இந்த பதினாறு கேள்விகள் என்ன லைன்ஸ் கேட்டிருக்காங்களோ அதை அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸும் நீங்கள் வந்து படித்து வச்சுக்கோங்க. தொண்டுக்கு மிந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவா அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. தமிழரிடையே ஒற்றுமை வளர்க்கும் சிந்தனை சொல் செயல்களையே போற்று. இது யாருடைய கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு வரதாசனார் அவர்களுடைய கூற்று. தமிழர்களிடையே ஒற்றுமை வளர்க்கும் சிந்தனை சொல் செயல்களையே போற்று. இது யாருடைய கூற்று அப்படின்னா மு வரதாசனார் அவர்களுடைய கூற்று. தமிழ் ஒன்றே தமிழரை பிணைத்து ஒற்றுமைப்படுத்த வல்லது. தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகுமானால் தவிர தமிழுக்கு எதிர்காலம் இல்லை என நம்பு. இந்த கடித பகுதி யாருடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவுமே மூவா அவர்கள் தான். சரிங்களா? அடுத்தது உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர், உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாதது என்று உணர், உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர். நெருக்கடி நேரும் போது உன் நலம் உயர்வு மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டு கொடு. இக்கூற்று யாருடைய கடித பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் மூவா அவர்களுடைய கடித பகுதி தான். எல்லாமே அவரோட கடித பகுதியிலேருந்து தான் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த லைன் மூவா பற்றி ஸ்கூல் புக்கில் அவ்வளோ கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ மூவா பற்றி ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் யூடியூப்பில் சர்ச் பண்ணி என்ன இது வரைக்கும் கேட்டிருக்காங்க மூவா அவர்கள் பற்றி அப்படின்னு சொல்லி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு கேள்விகள் வந்து வரும். ஸோ மிஸ் பண்ணிடக்கூடாது அந்த கேள்வியை. அடுத்தது படித்து புரிந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்த சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் யார் எழுதின வரிகள் அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே, நீ தேட வேண்டுவது தொண்டு, தொண்டு தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னது யாருன்னா மூவா எழுதிய கடித வரிகளில் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும், இந்த கடித வரிகள் யாருடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவா அவர்கள் தான். தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும், இந்த கடித வரிகள் யாருடையது அப்படின்னு கேட்குறாங்க, மூவா அவர்களது. இந்த நாட்டில் சொன்னபடி ஆள் இல்லை, ஆனால் கண்டபடி சொல்ல ஆள் ஏராளம் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா மூவா வந்து தம்பிக்கு கடிதம் எழுதியிருப்பாரு. அடுத்தது துறைமுக நகரங்களில் வாழும் மக்களின் வருவாய்க்கு அடிப்படையாய் அமைவது அங்கு வரும் கப்பல்களோட போக்குவரத்து, ஆனந்தரங்கன் நாள்குறிப்பில் சொல்லியிருப்பாங்க. அகிம்சை தர்மத்தை அதன் எல்லா அம்சங்களிலும் நான் உணர்ந்த பின்னரே சந்தேகத்தின் புரை என்னை விட்டு ஒளிந்ததுன்னு சொல்லி காந்தியடிகள் சொல்லியிருப்பாரு. போர் என்றால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு கெடாத அறப்போர் அப்படின்னு சொல்லி அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது மேட்ச் தான் கொடுத்துருக்காங்க. நாட்குறிப்பு ஒரு இலக்கியமாகவும் ஆ ஆவணமாகவும் மதிக்கப்பெறுகிறதுனாலே ஆனந்தரங்கன் போடுவீங்க. பல சிக்கலான தமிழ்நாட்டு பிரச்சனைகளை எழுதியிருக்கார் யாரு? அறிஞர் அண்ணா அவர்கள். அடுத்தது உண்மையில் சுயசரிதை எழுதுவதல்ல என் நோக்கம், சத்திய சோதனைகள் பலவற்றின் கதையை கூற விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி காந்தி அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு. நீ யாருடனும் தமிழிலேயே பேசு, உலகத்தார் எல்லாம் அவரவர் தாய்மொழியில் தான் பேசுகின்றனர் சொல்லி யார் சொல்றாங்க அப்படின்னா மு வரதாசனார் அவர்கள் வந்து சொல்றாரு. தொண்டுக்கு மிந்து தலைமைக்கு பிந்து, இந்த லைன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக கேட்குறாங்க பாருங்க. தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மு வரதாசனார் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது நூலையும் நூல் ஆசிரியரையும் பொறுத்து சொல்லியிருக்காங்க. விந்தன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலும் பாவையும், கா சமுத்திரம் அப்படின்னா யாருடையதுன்னா சோற்று பற்றாளம். அடுத்தது இந்திரா பார்த்தசாரதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருதி புனல், மூவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெற்றமணம். ஸோ இந்த நூல்லாம் நமக்கு தெரியாது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ மூவாவோட நூல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெற்றமணம், பெற்றமணம். அடுத்தது பொறுத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. மூவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரட்டை ஒலி, அவரோட நூல்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கே வந்து பெற்ற மனம் ஒன்று பார்த்தோம், பெற்ற மனம் ஒன்று பார்த்தோம். அடுத்த நூல் என்ன அப்படி சிறுகதை. சரிங்களா? அடுத்து சிறுகதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றை ஒளி. ஸ்ரீமதி எஸ் லக்ஷ்மி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனம் நுகர்ந்ததற்கு பணம். நீலவன் அப்படின்னா நன்றி பரிசு. லக்ஷ்மி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெல்ல மெல்ல மர. லக்ஷ்மின்னா என்ன? மெல்ல மெல்ல மர. அடுத்தது டாக்டர் மூவா.
அகல் விளக்கு. சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டாக்டர் மூவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு. பெற்ற மனம் ஒன்று பார்த்தோம், அங்கே ஒன்று பார்த்தோம், அடுத்தது இங்கே வந்து அகல் விளக்கு. உமாச்சந்திரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முள்ளும் மலரும். அடுத்தது சூரியகாந்தன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மானாவரி மனிதர்கள். கிருஷ்ணமணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்கள். கிருஷ்ணமணினா என்ன வரும்? வேர்கள் வந்து வரும். அடுத்தது மூவாவின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு. மூவாவோட சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு. சரிங்களா? இப்போ ஒரு நூல்களே நாலு பார்த்தோம், அதில் ஒன்று சிறுகதை பார்த்தோம். இப்போ சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் என்னன்னு கேட்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகல் விளக்கு. ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.